ஐயோ யாரா நச்சுவா?
அட பாய்,
என்னடா ஜாட்ல அடிச்சுடா?
என்னடா
ஏய் என்னடா
தெரியலங்க, கத்தின்னு ஓடிடுறான்.
ஏய் என்னடா உனக்கு?
ஓய், லைட் எடுத்து போய் யார் திரும்பி அடிச்சா யாரா?
ஓஹோ, நான் ஆச்சரியமா இருக்குது. இவன் அடிச்சா அவளுக்கு வலிக்குது, அவள் அடிச்சா அவனுக்கு வலிக்குது. சொமாக்காரன் இவன் அடிச்சா உள்ள ஓடிடுறான். அவன் அடிச்சா லைட் இப்பதான் கைட்டு உள்ள வேலை வைக்குது போனோம். உனக்கு வலிக்குதா?
அவனை ஒரு அடி போடு.
இப்படி வா, இப்படி வா.
யார் ஐவுறான்னு பாரு. என்னடா அது கொடுமையா இருக்குது கடவுளா.
எல்லாம் மயில கொலை வந்துக்கிறாரு.
ஏய்
என்னயா இது கதையா இருக்குது?
ஷீ,
பாத்தீங்களா நம்ம பழைய கிளம்பிட்டு போயிடாங்க.
அட்டா உள்ளகிற பொம்பளாசுக்கார மொத்த பேரை கத்துறானாடா.
ஏய் என்னடா மொத்த பேர் கத்துறாங்க?
என்ன ஒண்ணு? ஏய் தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
குழைவாரு அம்மாவது கீழ ஐயாவது மேல.
என்னது அம்மா அது கீழே மேல முருகர் இருக்கிறாரு அந்த ஊரு.
திருவண்ணாமலை போய்கிறியா? திருவண்ணாமலையா?
ஆ, அங்க அண்ணாமலையாரு.
அப்ப திருத்தல யாரு? நான் யார் அவன்? திருவண்ணாமலையில ஆவடியார் லிங்கம். அது என்னது?
ஓ ஓ, என்னாச்சா?
குழை மாதிரி இருக்குது பார்.
குழவை மாலை, அது குழவை மேலே.
குழை மலடா மேல குழை மாதிரி இருக்கு பார்.
ஆ, இப்படி ஐயாவது உரல மாதிரி அம்மாவது
அது ஐயாவது. கீழே பார் வர்ற மாதிரி இருக்கு பார். அது அம்மாவது. அம்மாவது மேல ஐயாவது கீழே.
ஐயா வந்து கீழே.
அம்மாவது மேல ஐயாவது கீழே.
மாத்தி சொல்றடா, அம்மாவது மேல இல்லடா, ஐயாவது மேல.
ஐயாவது கீழே அம்மாவது மேல.
ஏ பயத்துக்காரா, மறுபடியும் அப்படிதான் சொல்றா பாரு.
அப்படி வா.
எங்கன்னா தெளிவா சொல்றியா? நம்மால புண்டாத்தினியா இருப்படா நீ.
இந்த தீனியா.
நான் தான் தப்பா சொல்றேன்னு நீ கரெக்டா சொல்றதுல
ஏய் நான் உடன் இருப்பவன்.
இல்லைங்க.
ஏய் நீ சரியா கவனிக்கிறியா இல்லையான்னு உன்னை பரிசோதனை செஞ்சேன்.
ஏன்டா வேணும்னா
ஆனா நீ அதை அவன் கவனிச்சிருக்கா, நீ கவனிச்சியா? நீ என்னதான் செய்யறன்னு பார்த்த. நீ
ஏ என் அடிக்கிறான் ஆம்பளை என்ன அடிக்கிற நீ மேல.
ஐயோ எனக்கு வலிக்குது. அங்க அடிச்சா இங்க வலிக்குது.
ஐயோ ஐயோ எனக்கு வலிக்குது. என்ன
எப்படி
வலிக்குதுடா. ஏ துரோயம் வலிக்குதா? துரோயம்
புறாயமா போடு.
சுராயம் என்றால் என்ன?
ஆ போடு, அதை சொல்லக்கூடாது.
எல்லாத்தையும் சுருட்டி போறது.
போடு போடு போடு.
ஒரு வாய்ப்பை
கையில படம் வச்சுக்கிறாங்க.
என் சுவாமி அடிச்சது எனக்கு வலிக்குது.
ஏங்க என்னங்க இது ஆச்சரியமா இருக்குது?
அடா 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 அடா. கணவன் மனைவினா இப்படித்தாயா இருக்கணும்.
சூப்பரு.
இவள் அடிச்சா அவனுக்கு வலிக்குதான், அவள் அடிச்சா இங்க வலிக்குது.
அங்க வலிக்குது, இங்க வலிக்குதான்.
ஏன் எனக்கு வலிக்குதுடா? பணம்டா சொல்றது கல்றா.
இங்க இங்க போட, இங்க போட, இங்க போட. உம்மால சாவ வச்சுடுவேன். இந்த மாதிரி கத்தணும்.
ஏய் வணக்கம், எனக்கு வலிக்குதுடா, அடிக்காதடா. அங்க அடிச்சா இங்க தானே வலிக்கும்.
ஏய் அறிவு கட்டவனே.
ஓஹோ, அங்க அடிச்சா இங்க வலிக்குது.
இங்க வலிக்கும்.
பெரிய ஆள் போறாரு வலிக்குது. இங்க அடிச்சா அங்க வலிக்கும்.
அங்க வலிக்கும்.
இங்க வாடாங்க.
என்னங்க
அவனை போல.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு?
ஐயோ, யாரும் அடிச்சாங்க.
என்னடா அது ஆச்சரியமாகுது?
நான் போய் ஜாக்கி ஒரு எடுத்துட்டு வர மாதிரி உள்ள போனா இப்பதான். இவனை அவன் அடிச்சா இவனுக்கு வலிக்குது, இவன் அடிச்சா அவனுக்கு வலிக்குது. சும்மா நினைக்கிறான். இவன் அடிச்சா ஜாக்கி எடுத்து வர போன உள்ள கத்தி விடாரு.
ஆமா வலிக்குதுங்க, வலிக்குது.
என்னாச்சு உனக்கு? இப்படி வா.
ஐயோ
என்னடா ஜாட்ல அடிச்சுடா? டேய், என்னடா ஆச்சு உனக்கு?
தெரியலங்க, கத்தின்னு ஓடிடுறான்.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு?
லைட் எடுத்து போய் திரும்ப அடிச்சா யாரா?
ஓஹோ, என்ன ஆச்சரியமா இருக்குது. இவன் அடிச்சா அவனுக்கு வலிக்குது, அவன் அடிச்சா அவனுக்கு வலிக்குது. சும்மாக்காரன் இவன் அடிச்சா உள்ள வந்து ஓடிடுறான். அவன் அடிச்சா லைட் இப்பதான் கைட்டு உள்ள வேலை வைக்குது போனான். உனக்கு வலிக்குதா?
அவனை ஒரு அடி போடு. யார் ஐவுறான்னு பாரு.
இப்படி வா.
டேய் டேய், என்னடா அது கொடுமையா இருக்குது கடவுளா.
எல்லாம் மயான கொலை வர்றாங்க.
ஏய்
என்னயா இது கதையா இருக்குது?
ஷீ,
பாத்தியா, நம்ம பழைய கிளம்பிட்டு போயிடாங்க.
மொத்தம் உள்ளகிற பொம்பளாசக்கார மொத்த பேரை கத்துறானாடா.
ஏய், என்னடா மொத்த பேர் கத்துறாங்க?
என்ன ஒண்ணு? ஏய் தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. அவன் டெய்லி அவன் சொருறான் இல்ல.
இரு இரு இரு, நம்ம கேள்வி நம்ம சொல்றான். என்ன சொல்றாங்க பாருங்க. என்ன
கேளுமா, அவனை வாரின்னு கூட போக மாட்டேங்குது, அவனை தூக்கின்னு போவோம்.
என்னத்துக்கு சிரிச்சுன்னு கிடப்ப? பல்லு மட்டும் நல்லா தெரிஞ்சு பச்சு வச்சத
என்னம்மா சொன்னேன் சொல்லு.
வரும் வரும் குரு.
ஆ ஐயோ, ஆ
பணம் சும்மாவா நீ கொடுக்குறியா? இல்லை வாங்கி வைக்கணும். Vitamin B C B B.
டேய்,
ஆ இவன் கூட பேசி என்ன பண்ண போறேன்?
தெரியும்.
முதல்ல அங்கே போகிறோம். இந்த தக்காளி திருவிழா தானே பண்ணுறாங்க. அந்த முடிக்கு டை அடிச்சா என்ன பூச்சி வெள்ளை வெள்ளை வச்சுன்னு வர்றான். 10 ரூபாய் இருக்காது. யா யா, இந்த குளிருது உனக்கு, குளிரும் கொல்லாம் உனக்கு.
அதுக்குதான் உங்களுக்கு குளிர்ற மாதிரி உங்களுக்கு குளிர் கூட.
ஏ இந்த பாரு கத்திங் பண்ணதா சூப்பரு கத்திங் பத்தியா வேற லெவலு.
ஏ மச்சான், ஏய் கன்னிங் கட்டிங்க.
ஏய், கேள்வி என்ன சொல்லிச்சாடா?
இல்ல இல்ல, அவங்க எதுவும் சொல்லங்க,
நீ ஒண்ணுமே சொல்ல கூடாது. எதனா சொன்ன அவ்வளவுதான், கதை முடிஞ்சிடும்.
நீ எதுவும் சொல்லக்கூடாது.
ஏன் தாத்தா
உங்களுக்கெல்லாம் குளிர்னு சொல்லிட்டா
தாத்தா ஒரு கிரவுண்டு பெருசாகுது, மைதானம், வாலிபால் கிரவுண்டு.
ஏன் அடிக்கிற அடிக்கிறேன்னு கேக்குறீங்களா?
ஆமா.
உங்களுக்கெல்லாம் குளிர்தா இல்லையா?
ஆ
குளிர்தா இல்லையாம்மா? குளிர்தா? அதே மாதிரி அவங்களுக்கு குளிர் கூடாதுதான் சூடு கொடுத்துட்டே இருக்கிறேன்.
ஆ சூட்டு ஏத்தணும். ஏன்னா குளிர்துன்னா மேலே வாங்க, சூட்டை ஏத்துறோம். போடு போடு,
டேய், எதுக்குடா அடிக்கிறீங்க?
ஏயா ஏயா
காலு மேலே போடு, காலு மேலே போடு. ஏயா
டேய், நான் எதுவுமே வாய திறக்கலடா. என்ன அடிக்காதடா, வேணாம்டா.
வாய தரகாத்துக்காரன் உனக்கு 2000 ரூபாய் சம்பளம்.
திறந்து பாரு.
டேய், கடிகாரம் முழு என்னைக்கும் நேரம் இருக்காது.
வாயே தரகலையா 2000 ரூபாய் சம்பளம்.
திரும்பிச்சுன்னா திருப்பிடுவேன் நானு.
உம்மால டேய் கடிகாரமே ஒச்ச கடை வச்சுட்டு போடுவோம் நாங்க. அந்த மாதிரி ஆளு.
கடியாரம் முள்ளு நேரம் அரைக்காதுன்னா நாளைக்கு நீ தான் வேஷம் ஆட போற.
ஆ சூரிய சார் அடிப்பாங்க.
என்ன அடிப்பியா?
வேணாம் அடிக்காதடாப்பா, வேணாம் அடிக்காதடா சுவாமி.
ஏன் அடிக்க முடியாதா என்ன?
கடிகாரத்துக்கு பேட்டரி ஓணும், அதை நாம தான் போடணும்.
டேய்
என்ன சொல்லு
வேணாமாடா, யாரு போவோம்.
நடுகிறாம்பா.
பையா, என்ன எட்டு வச்சுக்கிறா பையா, எட்டு வச்சுக்கிறா போ.
ஒரு ஆம்பளைய ஒரு பெண்ணா பிறந்தவன் எப்படி இருக்கணும் தெரியுமா? அச்சமரம் ஞான பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணாதிசத்தோடு இருக்கணும்.
That's all.
தாய்மை உள்ள படைத்தவள் தான் பெண்.
எஸ்.
ஒரு ஆம்பளை எட்டு ஓதிக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு கருவம் இருக்கும்.
போடு, கால் மேல போடு, கால் மேல போடு.
ஒன்னா நம்பர்லாம் காலி போயிட்டான்.
யாரா நானாடா?
லக்காடி லக்காடிக்கு லைட் தூக்கணும்.
ஏய், கடவுளா கம்யூனிட்டி பசங்க, ஆண்டவளா ஐயோகி பசங்க, தேவர்களா தேவடியா பசங்க.
கம்யூனிட்டி பசங்க, அயோக பசங்க, அரக்கர்லாம் பாடிஸ் பசங்க,
டேய் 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 டேய், அழித்து போவாதடா டேய்.
அறக்கறல
பாடிஸ் பசங்க.
யார் பாட்டு?
இல்ல இல்ல உன்னை சொல்லுவோம் நாங்க, விடுங்க.
கரெக்டா கரெக்டா சொல்றா.
டேய்,
சும்மா கிளி கிளிப்பா.
இப்படி சொல்றமே, இப்படி சொல்றானே, இவன் நல்லா இருப்பானா?
ஆமா, நாசமா போடுவானா அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் போகும்போது பஸ்ஸில் மாட்டி சாவானா, நல்ல பாம்பு கட்சி சாவானா, அவன் பாடிய பத்தியத்தில் தூக்கி ஏற்றி ஏற்றி இறக்குவாங்களா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏத்தி
இல்ல தூக்கி தூக்கி ஏற்றுவாங்களான்னு
டேய், அது மாதிரி மக்கள் பேசுவாங்க.
சொல்லுங்க. எஸ்.
அதுவே இவன் விளக்கத்தை நான் சொன்னேன்னு வச்சுக்க, காலையில் அனைத்து மக்களும் சேர்ந்து நாட்டாமக்காரங்க கோயில் நிர்வாகி எல்லாரும் சேர்ந்து எனக்கு அப்படியே மாலையை போட்டு கையில ஒரு 1000 ரூபாய் கொடுத்து வழி அனுப்பிப்பாங்க.
ஆமா,
நான் பஸ்ல போய் இறங்கிடுவேன்.
எனக்கும் 5000 ரூபாய் கொடுக்குறேன்னுங்கிறாங்க.
எதுக்கு
குழந்தை இவ்வளோ கொள்ள அடி வாங்கிக்கிறானே அப்படின்னு கொடுப்பாங்க காலங்காட்டியும்.
எனக்குடா மாலை போட்டு?
உனக்கு மேலே போட்டு பாடையில் ஏற்றிடுவாங்க.
அதுவே கூட்டம் ஏற்றுவாங்கன்றான்.
டேய், என்னடா ஒன்னாம் லக்காரி பையன் தாரிகாவனம் என்று சொல்லக்கூடிய ஒரு வனம்.
ஆ எப்படிங்க? மனம்
அதில் தாரிகாவன ரிஷிகள் 60,000 பேர். அந்த 60,000 பேருக்கும் 60,000 மனைவிமார்கள். இவன் என்ன செய்தான் தெரியுமா?
மனைவிமார்கள் சொல்லுங்க.
இவன் யாரா? ஒரு கடவுள்.
கடவுள்
அல்லும் மகளும் 60,000 ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று அந்த தாரகவன ரிஷிகள் இவனை கோரி கருதம் இருந்தார்கள்.
புரிந்தார்கள்.
அப்படி இருக்கும் பொழுது இவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஏய்
அவன் லீலையில, டேய், அந்த 60,000 மனைவி மீது ஆசைப்பட்டான்டா.
சொல்லுங்க. ஆ ஆ
ஆமா, என்ன
வலிக்குதுங்க, அடிக்காதீங்க. என்னங்க என் மடி மேல உக்காருங்க. உட்காந்துங்க வா, ஒண்ணும் இல்லை, உட்காரு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
சரிம்மா, எங்கன்னா பேசுங்க இருக்கட்டும்.
அதுதான் நம்ம பைத்தியக்காரனா நம்ம இல்ல லூஸ் ஆனா
இவனை நம்ம அடிக்கிறோம்னா திட்டுவாங்க. இவனை என்ன பண்ணலாம்?
டேய், அதெல்லாம் தேவ ரகசியம், அதெல்லாம் ஏன்டா சொல்ற?
என்ன ரகசியம்? என்ன ரகசியம்? என்னடி ரகசியம்?
போடு. ஏங்க ஏங்க ஏங்க
வேணாண்டா போ.
என்ன ரகசியம்?
ஏங்க முதல்ல சிவபெருமான போடுங்க.
அவன் தான் சொல்றானா, அவன் மேல போய்
உன் காலானா உடஞ்சிடா, கூடிய சீக்கிரத்துல கால் உடஞ்சிடும்.
காலாமா
என்ன எட்டணும் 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 காலு உடையுமா?
கால
ஸ்டைல் போடு.
டேய், தொட்டு கட்டா ஒருத்தன், தொடாம கட்டா ஒருத்தன், இட்டு கட்டா ஒருவன், இடாம கட்டா.
ஆ ஓஹோ ஆ ஆ ஆ சரி
என்ன நீ தொட்டுட்டு நிச்சயம் நீ அழிய போறடா.
நிறைய பேர் குடிச்சு கூட கட்டுக்கிறாங்க.
தொட்டுட்டான். இப்ப ஐந்து போட்டுனா சரி, அதை போடு போடு போடு.
கிடையாது. இப்படி வா.
உமால வாங்கு. தொட்டு கட்டானா கட்டா எட்டு கட்டானா
போய் டேய், அப்படி இருக்கும் பொழுது
என்னடா
டேய், என்னோட லீலை சொல்ல சொல்லு, நான் நிக்கிறேன், உனக்கு என்னடா?
லைலி சொல்றான்.
இவன் இல்லாம அவனை பார்த்து பெருமையா சொல்ற மாதிரி வந்து கம்மியா சொல்லி நிக்கிறானா? சொல்லு பார்க்கலாம்.
கம்மு நில்லு, ஓரமா நில்லு நில்லு. ஏய் ஏய் ஏய்
இல்ல.
நில்லு.
ஏய், அப்படி என்ன செய்தார்?
சொல்லுங்க. ஆமாங்க.
அந்த மன்னர்களை சேரவனை உணர்த்திக் கொண்டு அந்த தாருகாவலர் ரிஷிபோல் உருவெடுத்து இல்லத்திற்குள் புகுந்தாள்.
ஆ ஆ கண்டிப்பா.
அவர்களோ நீராடச் சென்றார்கள். நதி கரைக்கு சென்றவுடனே சென்று பார்த்தவுடனே கங்கையாப்பட்டவள்
ஏய் ஆ ஏங்க அவங்க உக்காடுறாங்க, அதனால இங்க நான் உட்காந்துக்கிறேங்க.
கங்கையாப்பட்டவள் கொண்டிருக்கிறாள்.
ஆமா.
அப்படி என்றால் வந்திருப்பது யாரும் தெரியாமல் ஓடி வந்தார்கள்.
ஏய்
மீண்டும் இல்லத்திற்கு வந்தா தாருகாவலர் ரிஷிபோல் உருவெடுத்தான்.
ஆமாங்க. ஏய் ஏய்
60,000 பேருக்கு 60,000 மனைவி கொடுத்துட்டான்.
60,000 பேருக்கு 60,000 மனைவி.
60,000 மனைவிகள் ஒன்று சேர்ந்தான்.
மத்த சாமர்த்தியம் சிவபெருமான் இரவு தாங்காது.
ரிஷி மீண்டும் இரவு தங்காது.
ஆமா,
கணத்தில் ஆளுக்கு ஒரு குழந்தை வச்சிட்டு இருக்கிறாங்க.
வாங்கி கொடுத்துட்டோம்.
ரிஷிகள் ஓடி வந்தார்கள்.
வந்தார்கள்.
ஆ பெண்ணே, இந்த குழந்தைகள் எப்படி யாரால் பிறக்கப்பட்டது?
ம்
இந்த குழந்தைகள் ஏதென்னு கேட்டார் ரிஷிகள். நீங்கள் தான் சுவாமி வந்தீர்கள், என்னோட ஒன்று சேர்ந்தீர்கள், அதில் பிறந்த குழந்தை எடுத்து உரைத்தார்கள்.
ஆமாங்க.
ரிஷிகள் என்ன செய்தார்கள்?
என்ன பண்ணாங்க?
தன் ஆழத்தால் உற்று நோக்கி பார்த்தார்கள்.
பார்த்து.
வந்திருப்பது யார் என்று.
ம்
யாருவா? இந்த ஈஸ்வரன் என்று அறிந்தார்கள்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும் பொழுது அல்ல பகல மருந்தனாய் முன்னே ஓம் நமச்சம் என்று துதித்தோம். இப்பேற்பட்ட சதிசெயலை செய்த ஈஸ்வராக மாறியாகப்பட்டது அருந்துக்கிறது என்று சாபத்தை கொடுத்தார்கள்.
சாபத்தை கொடுத்தார்.
ஆமாண்டா, இவன் மாறியாகப்பட்டது அருந்து போகணும் சாபத்தை கொடுத்தார்.
சாபத்தை கொடுத்து
இவன் இடமாக இருக்கக்கூடிய உமையவள் அந்த பார்வதி,
பார்வதி சொல்லு.
பார்வதி இல்ல சீதவேதி, யார் பார்வதி என்ன சென்றால் வைகுந்த நோய்க்கு ஓடினாள்.
இல்ல பார்வதி பார்வதி. ஆமா.
அண்ணா கண்ணா அரிமாய கண்ணா, என் கணவன் தார்ந்து கீழே போது நீதான் காப்பாத்தணும் அப்படி முறையிட்டார்.
போது. ஓ ஆ சொல்லுங்க.
பிறகு என்ன ஆயிற்று? அப்படி முறையிட்ட உடனே அவன் என்ன சொல்றான்?
என்னண்ணா
ஒரு அண்ணகார தங்கச்சிக்கிட்ட சொல்றான்டா, அந்த மாமியார் இருந்து கீழே விழும் போது நீ போய் மேல அந்த அச்சியா உன் யோனியை காண்பி.
எப்படி?
மானி என்றால் என்ன?
என்ன?
ஆணின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி.
மாணி, யோனி.
அப்படி கூறுது. இவன் போய் மலராட்சி படுத்தா அந்த மானியாகப்பட்ட அருள் வந்து இவன் யோனிக்குள்ள புகுந்தது.
பர்த்தா யோனிக்குள்ள பூந்தது.
ஆமா, கீழே குழைவார் இருந்தது.
என்னது?
அம்மா வந்து கீழே, ஐயாவது மேல.
அம்மா அது கீழே மேல முருகர் இருக்கிறாரு அந்த ஊரு.
திருவண்ணாமலை போய்கிறியா? திருவண்ணாமலையா? அப்ப திருத்தணில யாரு இருக்கிறது?
அங்க அண்ணாமலையாரு.
நான் யார் அவன்? திருவண்ணாமலையில ஆவடியார் லிங்கம். அது என்னது?
ஓ ஓ என்னாச்சா?
குழை மாதிரி இருக்குது பார்.
குழவை மாலை.
குழை மலடா மேல குழை மாதிரி இருக்கு பார்.
குழவை மேலே. இப்படி ஐயாவது உரல மாதிரி.
அது ஐயாவது. கீழே பார் வர்ற மாதிரி இருக்கு பார். அது அம்மாவது.
அம்மாவது
அம்மாவது மேல, ஐயாவது கீழே.
ஐயா வந்து கீழ்.
அம்மாவது மேல, ஐயாவது கீழே.
டேய், மாத்தி சொல்றடா. அம்மாவது மேல இல்லடா, ஐயாவது மேல.
ஐயாவது கீழே, அம்மாவது மேல.
ஏ பைத்தியக்காரா, மறுபடியும் அப்படிதான் சொல்ற பாரு.
அப்படி வா.
எங்கன்னா தெளிவா சொல்றியா? அம்மால புண்டாத்தினியா இருப்படா நீ.
இந்த
நான் என்ன தப்பா சொல்றேன்னு நீ கரெக்டா சொல்றதுல
ஏய், நான் உடன் இருப்பவன்.
இல்லைங்க.
ஏய், நீ சரியா கவனிக்கிறியா இல்லையான்னு உன்னை பரிசோதனை செஞ்ச.
ஏன்டா வேணும்னா
ஆனா நீ அதை அவன் கவனிச்சிருக்கா, நீ கவனிச்சியா? நீ என்னதான் செய்யறன்னு பார்த்த நீ.
என்ன அடிக்கிற ஆம்பளை, என்ன அடிக்கிற நீ ஆம்பளை கிடையாதுடா நீ. என்ன அடிக்கிற நீ ஆம்பளை கிடையாது நீ.
டேய், ஆவடியார் இல்லைங்க என்னது இவங்க உருப்படாது.
ஒட்ட சொல்லு. உறுப்பு
அதுதானே அந்த மக்கள் போய் தோட்டு தோட்டு கும்பிட்டுக்கிறாங்க.
நேற்று கூட போய் வந்தேன் அண்ணாமலையார் கோயில்ல கும்பிட்டு வந்தேன்.
டேய், இந்த உலகத்துல வந்து யாரா?
டேய்.
சக்திதான், சக்திதான் உயர்ந்தவன், சக்திதான்.
கருத்துல விளங்குது, கருத்துல விளங்குது. ஈத்துட்டு வர அவங்கள.
ஏய் போய்.